கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜீவா சமந்தா நடித்த நீதானே என் பொன் வசந்தம் என்ற படத்தில் சமந்தாவின் தோழியாக நடித்தவர் வித்யுலேகா. அதன் பிறகு தீயா வேலை செய்யணும் குமாரு மற்றும் இனிமே இப்படித்தான் என பல படங்களில் நடித்தார். பெரும்பாலும் காமெடி கேரக்டர்களிலே நடித்துள்ள வித்யுலேகா சந்தானம் நடித்த இனிமே இப்படித்தான் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்திருந்தார். மேலும் தற்போது பல படங்களில் நடித்து வரும் வித்யுலேகா தனுஷ் இயக்கி வரும் பவர் பாண்டி படத்திலும் கமிட் ஆகி உள்ளாராம். இந்த படத்தில் ராஜ்கிரண், நதியா, சாயா சிங், டெல்லி கணேஷ், ரோபோ சங்கர் என பலர் நடிக்க தனுஷ், மடோனா மற்றும் டைரக்டர் கௌதம் மேனன் ஆகியோர் கெஸ்ட் ரோலில் நடிக்கிறார்களாம். இந்த படத்தில் காமெடி வேடத்துக்கு ஒரு நடிகை தேவைப்பட்ட போது முதலில் குண்டு ஆர்த்தியை தான் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவரை விட வித்யுலேகாவே அதிக படங்களில் நடித்து வருவதை பார்த்து வித்யுலேகாவையே ஒப்பந்தம் செய்து விட்டார்களாம். காமெடி கதையில் உருவாகி வரும் இந்த படத்தில் இதுவரை நடிக்காத அளவிற்கு வெயிட்டான காமெடி ரோல்ல கலக்குகிறாராம் வித்யுலேகா. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.